பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் மரியாதைக்குரிய மருத்துவர் சின்னையா அவர்கள் தலைமையில் நடைபெறும் இந்த கூட்டத்தில் பங்கேற்றிருக்கக்கூடிய அனைத்து பாட்டாளி சொந்தங்களுக்கும் எனது அன்பான வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கின்றேன். அருமை பாட்டாளி சொந்தங்களே, ஒரு சிறப்புக்குரிய இந்த அரங்கத்தில் இரண்டாவது வெற்றி விழாவை இன்றைக்கு நாம் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். சரியாக 4 மாதத்திற்கு முன்பு இதே தினம் ஆகஸ்ட் 9ஆம் தேதி இந்த அரங்கத்தில் பொதுக்குழுவை நாம் ஏற்பாடு செய்தோம். அதை தடுக்க வேண்டும் என்று நீதிமன்றத்தில், சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கை தொடுத்தார்கள். வழக்கு நள்ளிரவு வரை நடைபெற்றது. சிறப்புக்குரிய நீதிபதி ஆனந்த வெங்கடேஷ் அவர்கள் இந்த பொதுக்குழுவிற்கு தடை விதிக்க வேண்டும் என்று அவர்கள் தொடுத்த வழக்கை ரத்து செய்து பொதுக்குழுவிற்கு தடை விதிக்க முடியாது என்று அன்றைக்கு அறிவித்தது. அதற்கு அடுத்த நாள் ஆகஸ்ட் மாதம் 9ஆம் தேதி சிறப்புக்குரிய பொதுக்குழுவை இந்த அரங்கத்திலே நடத்தினோம். அதனைத் தொடர்ந்து தேர்தல் ஆணையம் இந்த பொதுக்குழுவில் ஆகஸ்ட் மாதம் இங்கே நிறைவேற்றிய பொதுக்குழுவின் அடிப்படையில் anbumani ramadoss அவர்களுடைய
அதாவது இதுல நீங்க புரிஞ்சுக்கிறது என்ன தெரியுமா? காலையிலிருந்து இங்க இந்த மேடையில பேசிட்டு இருக்கவங்க எல்லாமே நமக்குள்ள இருக்கிற பிரச்சனையை பத்தி பேசிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு நம்முடைய எதிரி திமுக. திமுக செய்கின்ற தவறுகள், ஊழல்கள், அநீதிகள், சமூக அநீதிகள், அதை பத்தி நம்ம காலையிலேருந்து நம்ம பேசல. அப்போ எந்த அளவுக்கு திமுக சூழ்ச்சி பண்ணி இதுக்கு ஒட்டுமொத்த காரணம் யாருன்னா இந்த துரோகி திமுக காரன் தான். அவங்களை எப்படி வீழ்த்தணும், இது உங்க ஒவ்வொரு மனதிலும் இருக்கணும். இந்த சட்ட சிக்கல், அந்த சிக்கல், அரசியல் சிக்கல்லாம் நான் பாத்துக்கிறேன். ஒன்னுத்தையும் உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது, யாராலையும் ஒண்ணும் பண்ண போறது கிடையாது. அது எல்லாம் நம்ம பாத்துக்க போறோம். அதெல்லாம் என்கிட்ட விட்டுடுங்க, நான் பாத்துக்கிறேன். அதனால இன்னைக்கு நீங்க சொல்லுங்க, என்ன சட்டத்துல நம்ம வழக்கறிஞர் பாலு அவர்கள் அதனால என்ன சொல்ல போறாரு? ஒன்னும் ஆக போறது இல்ல, நம்ம தான் கட்சி, நம்ம தான் சின்னோன்னு சொல்ல போறாரு, அவ்வளவுதான். யாரும் ஒண்ணுமே செய்ய முடியாது.
இப்ப நான் நன்றி சொல்லிட்டு போய் உக்காந்தா சிறப்பா இருக்கும். நாங்க மணிக்கணக்கா நீதிமன்றத்தில் பேசி வாங்க வேண்டிய தீர்ப்பை சாதாரணமா ஒரு வரியில சின்னையா சொல்லிட்டாங்க. இது இரண்டாவது வெற்றி. இங்கே ஆகஸ்ட் மாதம் நாம் நிறைவேற்றிய மருத்துவர் சின்னையா அவர்களுக்கான பதவி காலத்தை 2026 வரை நீட்டித்த அந்த தீர்மானத்தை தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொண்டு பதவி காலத்தை 2026 ஆகஸ்ட் மாதம் வரை நீட்டித்து ஒரு உத்தரவை பிறப்பித்தது. அந்த உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்று டெல்லி உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கை போட்டார்கள். அந்த வழக்கு நடைபெற்றது. அந்த வழக்கினுடைய தீர்ப்பு வழங்கப்பட்டது. அந்த தீர்ப்பில் மிக தெளிவான ஒரே ஒரு வரி, அந்த வழக்கை தாக்கல் செய்தது தேர்தல் ஆணையம் மருத்துவர் சின்னையா அவர்களுக்கு கால நீட்டிப்பு வழங்கிய உத்தரவை ரத்து செய்ய வேண்டும் என்பதற்காக. அப்படி செய்ய முடியாது, தேர்தல் ஆணையம் கால நீட்டிப்பு கொடுத்ததை அவர்கள் ஒற்றுக்கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த வழக்கில் நீங்கள் சிவில் நீதிமன்றத்தை நாடுமாறு சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த அந்த உத்தரவின் அடிப்படையில் சிவில் கோர்ட்ல போய் உங்க பிரச்சனையை தீர்த்துக்குங்க. இதுதான் நேற்று டெல்லி உயர்நீதிமன்றம் நமக்கு வழங்கியிருக்கக்கூடிய தீர்ப்பு. அதை இப்பொழுது நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இன்னொரு 6 மாசத்துல மருத்துவர் சின்னையா அவர்களுக்கு அன்பு வேண்டுகோள், வரக்கூடிய 2026 பாட்டாளி மக்கள் கட்சி தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தை கைப்பற்றியவுடன் மூன்றாவது வெற்றி விழாவை இதே இடத்துல சின்னையா கொண்டாடணும். அருமை பாட்டாளி சொந்தங்களே, இந்த காலகட்டத்தில் நான் ஒரு வக்கீலா பார்க்கிறேன், தோத்து போன ஒரு கேஸுக்கு தோத்து போனதுக்காக வாடாதுன்னு வக்கீல்கிட்ட போய் பொக்கே கொடுத்து வாழ்த்து சொன்ன ஒரு கிளைண்ட்னா அது ஜி.கே. மணி ஒருத்தர் மட்டும்தான். அதை போட்டோ எடுத்து வெளில போடுறாங்க. தோத்து போன ஒரு கேஸுக்கு ஜெயிச்சவங்க மேல அப்பீல் போயிடுவாங்கன்னு இன்னைக்கு டெல்லியில கேவியட் ஃபைல் பண்ண மொத ஆளு அவர்தான். ஒன்னு சொல்றேன், தமிழரசன் கூட எதிரில் உட்கார்ந்துருக்காரு. ஒரு கோர்ட்ல கேவியட்டுங்கிறது முன்னெச்சரிக்கை மனு. அந்த மனுவை தாக்கல் செய்யறதுக்கு 500 ரூபாய் செலவு. ஆனா அநியாயத்துக்கு அந்த பாவிங்க நேத்து ஐயாட்ட 5 லட்சம் ரூபாய் பணத்தை அக்கௌண்ட்ல டிரான்ஸ்பர் பண்ணிருக்காங்க.
இதுதான் அங்க நடக்குது. அருமை பாட்டாளி சொந்தங்களே, உங்களை நான் அன்போடு இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்வது என்னவென்று சொன்னால், எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது, செய்ய வேண்டும் என்பதை விட செய்யக்கூடாது என்பதில் சின்னையா அவர்கள் மிக மிக தெளிவாக இருக்கிறார்கள். இப்ப நான் பேச போறதுக்கு முன்னாடி இதெல்லாம் தேவையில்லை தேவையில்லை என்று சொல்கிறார். எனவேதான் உங்களை பார்த்து நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன், எதற்கும் நீங்கள் கவலைப்படாதீர்கள். நான் 2 தினங்களுக்கு முன்பு நமது கணேஷ் அவர்களோடு அருளோடு ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பில் பார்த்து நான் சொன்னேன், அவர்கள் எந்த நீதிமன்றத்திற்கு சென்றாலும் என்றைக்கு சென்றாலும் எந்த வழக்கை தொடுத்தாலும் எந்த காலகட்டத்திலும் நம்மை அவர்கள் வெற்றி பெறவே முடியாது. நான் உறுதியாக சொல்லுகிறேன். காரணம் என்னவென்று சொன்னால், 100% நியாயம் நம் பின்னால் இருக்கிறது. பாட்டாளி சொந்தங்கள் நம் பின்னால் இருக்கிறார்கள். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கட்சி விதி நம்மிடத்திலே இருக்கிறது. நீதிமன்ற தீர்ப்புகள் நம்மிடத்திலே இருக்கிறது. தேர்தல் ஆணையம் நமக்கு உரிய அங்கீகாரத்தை கொடுத்திருக்கிறது. இந்த வேளையில் அவர்கள் எங்கெங்கேயோ சுற்றி கொண்டிருக்கிறார்கள், எதை எதையோ செய்ய வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நாம் கவனம் செலுத்த வேண்டியது வரக்கூடிய தேர்தல் தான். ஆனாலும் கூட அவர்கள் செய்யக்கூடிய அந்த சிலுமிஷங்கள், அவர்கள் செய்யக்கூடிய அந்த கருத்துக்கள் என்பது இன்றைக்கு எல்லா இடங்களிலும் பேசக்கூடியதாக இருக்கிறது. அதன் காரணமாகத்தான் நான் சொல்லுகிறேன், டெல்லி உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பினுடைய நகல் என்னுடைய கையிலே இருக்கிறது. டெல்லி உயர்நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு நகல், அவர்கள் தொடுத்த வழக்கு, இந்த வழக்கை அவர்கள் தொடுத்து இதில் வழங்கப்பட்ட தீர்ப்பை நான் இன்றைக்கு சொல்லுகிறேன். இதில் மருத்துவர் anbumani ramadoss அவர்கள் தான் 2026 வரை அவர் தொடர்வார் என்ற உத்தரவை இந்த தீர்ப்பு நமக்கு வழங்கியிருக்கிறது. நீங்கள் மேல்முறையீடு செய்திருக்க வேண்டும், ஆனா செய்யல. நாம செய்யணும்னு எதிர்பார்க்கிறாங்க. சென்னை உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு, அந்த தீர்ப்பை டெல்லி உயர்நீதிமன்றம் இன்றைக்கு அங்கீகரித்து அதை உறுதி செய்திருக்கிறது. என்னவென்றால், இதற்கு முன்பாகவே சிவில் நீதிமன்றம் செல்லுங்கள் என்று சொன்னதை நீங்கள் நிறைவேற்றவில்லை, சிவில் நீதிமன்றத்தினுடைய உங்களுடைய உரிமையை நிலைநாட்டிக் கொள்ளுங்கள் என்று சொன்னது அப்படியே இருக்கிறது. அதனால் தான் நான் சொன்னேன், எப்ப வருவீங்க, என்னைக்கு வருவீங்க, நாங்க எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கிறோம் என்று. மருத்துவர் anbumani ramadoss அவருடைய தலைவியினுடைய தலைவர் பதவியை எப்படியாவது பறித்துவிட வேண்டும் என்று துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். சின்னையா அவர்கள் பேச வேண்டும். இதை பற்றி நான் மேலும் பெரிதாக இந்த நேரத்தில் பேசி நேரத்தை நான் செலவிட விரும்பவில்லை. ஆனால் அண்ணன் மரியாதைக்குரிய அண்ணன் கார்த்திக் அவர்கள், சேலம் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் கார்த்திக் அவர்கள் சொன்ன ஒரு விஷயத்தை நான் வழிமொழிந்து இந்த இடத்தில் பேச ஆசைப்படுகின்றேன்.
சின்னையா அவர்கள் அதிகம் யோசிப்பவர், செய்வதற்கு தயங்குபவர், செய்யக்கூடாது என்று நினைப்பவர். ஆனாலும் சின்னையா அவர்களிடம் நாங்கள் தாழ்பணிந்து கேட்டுக்கொள்கிறோம், ஒரு நடவடிக்கையை நீங்கள் எடுத்தே ஆக வேண்டும். அந்த நடவடிக்கை எடுப்பதற்கான அறிவிப்பை இந்த மன்றத்தில் நீங்கள் அறிவித்தே ஆக வேண்டும். 25 ஆண்டுகளும் இந்த கட்சியினுடைய தலைவராக இருந்து பல்வேறு பதவிகளை அனுபவித்து ஆட்சி அதிகாரத்தின் அனைத்து நிலைகளிலும் அதை சுவைத்தவர். இந்த இயக்கத்தை ஒழிக்க வேண்டும், மருத்துவர் anbumani ramadoss அவருடைய பெயரை களங்கப்படுத்த வேண்டும், ஐயாவையும் சின்னையாவையும் பிரிக்க வேண்டும் என்ற அந்த சூழ்ச்சி வலையை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு நபர் மீது நீங்கள் நடவடிக்கை எடுத்தே ஆக வேண்டும். அருமை பாட்டாளி சொந்தங்களே, மருத்துவர் ஐயா என்ற அந்த விரலை கொண்டு அவருடைய மகனான மருத்துவர் சின்னையா என்ற கண்ணில் குத்துவதற்கான வேலையை ஜி.கே. மணி என்ற நபர் செய்து கொண்டிருக்கிறார். மறுக்க முடியுமா? இந்த காரியத்தை அவர் செய்து கொண்டிருக்கிறார். அதோடு மட்டுமல்ல, டெல்லியிலே ஒரு புகார் மனுவை கொடுத்திருக்கிறார். நான் இந்த நேரத்தில் சொல்லுகின்றேன், தைலாபுரம் தோட்டத்தில் ஒட்டு கேட்கும் ஒரு பிரச்சனை இருக்கிறது என்று ஒரு புகார் கொடுத்தார்கள். கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அந்த புகார் எங்கே சென்றது? அந்த புகார் குப்பை தொட்டிக்கு சென்றது. இந்த புகாரும் குப்பை தொட்டிக்கு தான் செல்ல போகிறது. காரணம் என்னவென்று சொன்னால், அவருடைய நோக்கம் மருத்துவர் சின்னையா அவர்களை அவமதிக்க வேண்டும் என்று. அதில் சொல்லி இருக்கக்கூடிய செய்திகள் என்பது, இத்தனை ஆண்டு காலம் இந்த கட்சியில் இருந்த ஒருவர் எப்படிப்பட்ட மனநிலையில் இருந்திருக்கிறார் என்பதை இந்த புகார் நமக்கு காட்டுகிறது. உலகத்தில் மிகச்சிறந்த நடிகர் என்றால் அது ஜி.கே. மணிதான் என்று நான் சொல்லுவேன். ஒரு அரசியலில் ஒரு காரியத்தை செய்கின்ற பொழுது ஒருவரை வீழ்த்தியது பிறகு வீழ்ந்தவனுக்கும் யாரால் வீழ்ந்தோம் என்று தெரியாது, யாரை வைத்து வீழ்த்தினோமோ அதை வீழ்த்தியவருக்கும் ஏன் வீழ்த்தினோம் என்று தெரியாது. இதற்கு வீழ்த்துவதற்கு காரணமாக இருந்த ஜி.கே. மணியும் என்றைக்கும் நான் தான் உன்னை வீழ்த்தினேன் என்று சொல்ல மாட்டார். அப்படிதான் 25 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த இயக்கத்தில் மிகப்பெரிய பதவியை அவர் சந்தித்துக் கொண்டிருக்கிறார். அருமை பாட்டாளி சொந்தங்களே, என்றைக்கு கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய மருத்துவர் ஐ சின்னையா அவர்கள் மீதே ஒரு புகார் மனுவை கொடுத்திருக்கிறார் என்று சொல்லுகின்ற பொழுது, கௌரவமே இல்லாதவர் கௌரவ தலைவராக இருந்து கொண்டிருக்கிறார். அவர் கௌரவ தலைவராக மட்டுமல்ல, கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினராக கூட இருப்பதற்கு தகுதி இல்லாதவர்.
அவருக்கான நடவடிக்கை என்பதை சின்னையா அவர்கள் நடவடிக்கை என்பதை, ஒழுங்கு நடவடிக்கை என்பதை அவர் மீது மேற்கொண்டே ஆக வேண்டும். இந்த கட்சியை நாம் காப்பாற்றியாக வேண்டும் என்று இந்த நேரத்திலே தெரிவித்து,
பாட்டாளி மக்கள் கட்சியின் ஒழுங்கு நடவடிக்கை குழு கூடி சம்பந்தமான விசாரணை நடத்தி எனக்கு ஒரு அறிக்கையை தாக்கல் செய்ய வேண்டும்.
நன்றி. இதுதான் என்னுடைய எதிர்பார்ப்பு. தொண்டர்களுடைய விருப்பத்தை நிறைவேற்றிய மருத்துவர் சின்னையா அவர்களுக்கு நன்றி தெரிவித்து மூன்றாவது வெற்றி விழாவை இதே அரங்கத்தில் கொண்டாடுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கட்சியினுடைய பொருளாளர்.